இன்றைய பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், மூன்றாவது தலைப்பு ஞாதுரு ஞான நேயம், பாடல் எண் 1607. போன வகுப்பில் தான் இதனுடைய ஆரம்ப வகுப்பு முன்னாடி ஒரு முதல் ரெண்டு பாடல் பார்த்தோம். ஸோ தலைப்பிற்கான பொருள் பார்க்கின்றவனும் ஞானத்தால் பார்க்கப்படுகின்ற பொருளும். முதலடியில் தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், இது முதலடி. தான் என்று அப்படின்னா இப்போ முதலடியை புரிஞ்சிக்கணும்னாலே நம்மை நாம் பார்த்தாலே போதும் புரிஞ்சிக்கலாம். இப்போ நான் வேற அப்படின்னு நம்ம மனதில் உறுதியாக நினைக்கிறோம். இறைவன் என்று ஒருவர் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உறுதியாக நம்புகிறோம். ரெண்டையுமே உறுதியாக நம்புகிறோம் இல்லையா? இதுதான் இரண்டு ஆகும் தத்துவம் அப்படிங்கிறாரு. ரெண்டு விஷயம் இருக்குது. இது உறுதியாக 100% நம்புகிறோம், நானுங்கிறத நம்புகிறோம். ஏன்னா சாமியை தனியாக தானே கும்பிட்றோம் இந்த இடத்துல. நான் தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனையே பண்ணுறது கிடையாது இந்த இடத்துல இல்லையா? அதை தான் சொல்கிறாரு இரண்டாகும் தத்துவம் அப்படிங்கிறார். இது ரெண்டையுமே அடுத்த அடியில் என்ன சொல்கிறாரு? தான் என்ற, ஏன்னா முதல் பாடல தான் என்று அப்படிங்கிறாரு, இதில் என்ற அப்படிங்கிறார். ஸோ அப்போ தான் என்ற அவன் அப்படின்னா நான் என்கின்ற அவன் அப்படின்னு பொருள். ஸோ நான் தான் அவன் அப்படி என்ற இரண்டும் தனில் கண்டு அப்படிங்கிறார். இரண்டும் தனில்னா ரெண்டையுமே தனக்குள்ளே கண்டு அப்படிங்கிறார். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. முதல் ஸ்டெப்பு நான் ஒருத்தர் இருக்கம்பா, இறைவர் ஒருத்தர் இருக்கம்பான்ற எண்ணம். இரண்டாவது ஸ்டெப்பு அந்த ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இங்கே இருக்கார், அவர் தான் நான். ஸோ இது இரண்டும் தனில் கண்டு தனக்குள்ளே பார்க்கறது, தனியாக இறைவனை பார்க்கறதில்ல, தனக்குள்ளே இறைவனை பார்க்கறது. ஆனால் பார்க்கும்போது இப்போ இதில் ரெண்டு இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இங்கே ஒரு பொருள் தான் இருக்குது, நம்ம ஒரு ஆள் தான் நிற்கிறோம் இந்த இடத்துல. இப்போ இந்த எண்ணமும் மறையணும். எனக்குள்ளே இறைவன் இருக்கின்றார் அப்படின்ற எண்ணம் ஒன்று இருக்கு இல்லையா, அதுவே வந்து ரெண்டாக பார்க்கக்கூடியதாக தான் இருக்குது, ஆனால் ஒரு உருவம் தான் இருக்குது. இப்போ இது போகணும் இப்போ இல்லையா, நான் தான் இறைவன்ன்ற எண்ணம் முழுசாக வரணும் இந்த இடத்துல. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, தான் என்ற பூவை அப்படிங்கிறார். நான் என்ற எண்ணம் இருக்கு இல்லையா, இது வந்து மிகப்பெரிய அகங்காரம் இந்த இடத்துல. இந்த அகங்காரத்திற்கு வந்து பூவை வந்து உவமையாக குறிப்பிடுறாரு. ஏன் பூவை உவமையாக குறிப்பிடுறாரு அப்படின்னா, பூவும் வாசனையும் வேறு வேறு அல்ல, இரண்டுமே ஒன்று தான் இந்த இடத்துல இல்லையா. ஒரு பூவில் இருக்கக்கூடிய வாசனையை பார்த்தோன்னே மனம் லைத்து தனியாக அந்த இருக்கு பூ அப்படின்னு போகிற மாதிரி இந்த மனம் என்ன பண்ணுது, பார்க்கின்ற பொருள்களிலெல்லாம் ஒரு விதமான வாசனையை நுகர்கின்றது. அது என்ன வாசனை அப்படின்னா, ஆசை தான் ஆசையே இந்த இடத்துல. பார்க்குற பொருட்கள்லாம் ஆசைப்படுதுல்ல இந்த இடத்துல. காரை பார்த்தா வாங்கணும்னு ஆசை வருது இல்லையா? நம்ம தான் கார், ஒரு கார் அதே மாடல் கார் வேறு ஒரு கலரில் பார்த்துட்டா கூட அது நல்லா இருக்கு, அதை வாங்கியிருக்கலாமோன்னு தோணுது. ஸோ பார்க்குற பொருள் மேலெல்லாம் ஆசை வருது. அதனால என்ன ஆயிடுது, இந்த மனசை வந்து பூவுக்கு ஒப்பிடுறாரு இந்த இடத்துல. ஆசை ரொம்ப அலையுதுன்னு சொல்லிட்டு இந்த பூவை, இந்த மனசில் நான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடிய, பார்க்கின்ற பொருள்களில் மீதெல்லாம் லயிக்கக்கூடிய இந்த மனம் என்கின்ற பூவை அவனடி சாத்தினால் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? அவனுடைய திருவடியில சாத்துதல். சாத்துதல்னா சமர்ப்பித்தல் அப்படின்னு பொருள். இப்போ இறைவா, இந்த மனசை வந்து அடங்க மாட்டேங்குது, சொல் பேசி கேட்க மாட்டேங்குது, நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுமா, அவர்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்றேன்னு சொல்றது வெறும் பிரார்த்தனை மட்டும் கிடையாது, அதுபோல பாவனையும் செய்ய வேண்டும். அந்த பாவனையே ஒரு நாள் உண்மையாகும். ரமணர் வந்து ஒரு இடத்துல குறிப்பிடுவார் இந்த இடத்துல. அவருடைய குருவா ஏதோ கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார் இந்த இடத்துல, என்கிட்ட ஒரு அடங்காத குரங்கு ஒன்று இருக்குது, இந்த குரங்கை வந்து நீ கையில் பிடிச்சி எடுத்துன்னு போயிடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று இருக்குது, ஞானங்களில் பாடல். மனசை வந்து குரங்கா ஒப்பிட்டு என்ன சொல்லுவார், இது என்கிட்ட அடங்காமல் நின்றுட்டே இருக்குது, இதை மட்டும் நீ கூட்டு போயிடு, நான் நிம்மதியாக இருப்பேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று. அதுபோல் இந்த இடத்துல அப்படியே கொடுத்துடணும் இறைவன்கிட்ட இந்த மனசையே. இந்த மனசு எந்த கிடையாது ஒன்றுப்பானின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி பாவனை பண்ணிடணும். இந்த பாவனை பண்ணுதல் எப்படி அப்படின்னா, எப்பப்பெல்லாம் ஆசை வருதோ அப்பப்பெல்லாம் இறைவன்கிட்ட பிரார்த்திச்சிடணும். எப்பா சாமி, இந்த பாரு உங்ககிட்ட கொடுத்த மனசு இங்கேருந்து பாடாப்படுது, அதனால் எப்படியாவது நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாவனையில் ஒரு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ அந்த நான் என்கின்ற அகங்காரம் பொருள் அவர்கிட்ட போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அவருடைய திருவடிக்கு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த இடத்துல அவர் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் அந்த பொருளும் மாறும். அவர் மாசு மரும் இல்லாமல் மும்மலம் இல்லாமல் புனிதவனாக மாணவனாக இருக்கும்போது அவரிடம் இருக்கக்கூடிய அந்த மனமும் என்ன ஆயிடுச்சு, ஐந்து புலன்களிலும் ஒடுங்கி நிற்கும். அப்போ நான் என்ற அவன் அப்படிங்கிறாரு. அப்பதான் தோணுமா இந்த இடத்துல, நான் என்று எதை இவர் சிந்தித்து கொண்டிருக்கின்றாரோ அது இறைவன்தான் என்று தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சுக்குவார் இந்த இடத்துல. ஏன்னா மனசு போயிடுச்சு, தனியாக பிரித்து பார்க்குறேன், அவர் வேற நான் வேறன்னு பிரித்து பார்க்குற மனசு போயிடுச்சு, சுத்தமாயிடுச்சு, அதனால தெரியாது. அப்புறம் அவர் தான் இங்கே இருக்காருன்ற எண்ணமும் இருக்காது. ஏன்னா மனம் தூய்மையாயிடுச்சுல, சிந்தனை இல்லாத மனமாக போயிடுச்சு, அமைதி நிலைக்கு போயிடும். ஸோ அதுவும் போயிடும் இந்த இடத்துல. அப்புறம் தான் என்ன சொல்லுது, அந்த மனசு திணைக்குது, சரி நான் தான் அவனா அப்படின்ற அந்த இடத்துல உள்ள வந்துடுது. அதைத்தான் அடுத்து சொல்கிறாரு, என் கை நல்லது ஒன்று அன்றே அப்படிங்கிற. என் கை அப்படின்னா இந்த இடத்துல என்ன, இந்த இடத்துல நான் என்ற உணர்வு ஒன்று தனியாக இருக்கு இல்லையா, அதுவே இப்போ இந்த இடத்துல இறைவன் சிந்தனை இல்லாதவன் இந்த இடத்துல இல்லையா? அந்த சிந்தனை இல்லாத அந்த இறைவனும் இந்த மனமும் என்ன ஆயிடுச்சு? ஒன்றாக ஆரம்பிக்கின்றது. என் கை நல்லது என்று, நல்லது ஒன்று அப்படிங்கிறார். நல்லதுன்னா என்ன இந்த இடத்துல? இவ்வளோ நாள் ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னே பிரித்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போது அது என்ன ஆகுதா? ஒன்றாக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றாக ஆரம்பிக்குது. இப்போ இது நல்லது தானே, முழுசாக ஆகலை, இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அதை தான் இதை சொல்கிறார். கடைசியில் இறுதி நிலையில் என்ன ஆயிரும்? ஒன்று அன்றே அப்படிங்கிறார். எப்பொழுது அது முழுமை பெற்ற தன்மை பெறுகிறதோ அந்த வினாடியில இருந்தே நான் வேற அவர் வேற இல்லைன்ற அந்த சிந்தனை முழுமையாயிடும். அப்புறம் என்ன ஆயிடுது? பார்க்கின்றவன் பார்க்கப்படுகின்ற பொருள். ஏன்னா ஞானம் வந்துடுச்சு. ஞாதுரு ஞான நேயம். பார்க்கின்றவன் தன்னுடைய ஞானத்தால் பார்க்கப்படுகின்ற பொருள் தன்னுடைய ஆன்மா. அப்ப இறைவன் வேறு தான் வேறு இல்லை, நானே இறைவன் என்ற நிலையில் அவர் அங்கு நிற்பார். ஸோ இதுதான் அந்த பாடலுக்கான பொருள். பாடலுடைய உட்கருத்து அப்படின்னு பார்க்க போனால் ரொம்ப எளிமையாக சொல்கிறார் இந்த இடத்துல. தானே இறைவனாக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வரணும் இல்லையா? இந்த எண்ணம் வரணும். இல்லை முடுதலை முக்தி எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இது நடக்கணும்னா ரொம்ப எளிமையான ஒரு வழி சொல்கிறார் இந்த இடத்துல. பல தலைப்புகளில் பல விதமாக சொல்லிட்டு இருந்தார். பூஜை பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க, மந்திரம் சொல்லுங்க, நிறைய சொன்னவர் ரொம்ப எளிமையாக ஒரே வழி சொல்லிட்டார். நம்ம மனசை இறைவன்கிட்ட சமர்ப்பிக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. எப்பப்பெல்லாம் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் மனம் நம் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கின்றதோ அடங்க மாட்டேங்கின்றதோ இந்த நேரத்தில் அந்த மனசை இறைவா இது எப்படியாவது உன்கிட்ட கொடுத்துட்ற, நீ எடுத்துக்கோ, உன்னுடைய சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு பாவனையில் ஒரு பிரார்த்தனை செய்தோமே ஆனால் நிச்சயமாக எதை நினைக்கிறோமே அதுவாகவே ஆகிறாய் என்று சொல்கிற அந்த தத்துவத்தின்படி இந்த மனமும் அவருடைய திருவடியில் சரணடையும், சாற்றப்படும். சரணடையும் சொல்கிறத விட சாற்றப்படும். ஸோ அது எப்பொழுது சாற்றப்படுகின்றதோ அப்பொழுதே புனிதமாகும். அது புனிதமாகின்ற வினாடி நான் வேறு அவன் வேறு என்ற சிந்தனை மாறி தானே அவன் என்ற சிந்தனை வந்துவிடும். ஸோ இதான் அந்த பாடலுடைய உட்கருத்து.